திருவடி சூலம் செங்கற்பட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவடி சூலம் ஸ்ரீ காலபைரவர் தரிசனம். இன்றைய தினம் ஸ்ரீ காலபைரவர் மகா ஜெயந்தி 12/11/2025. ஸோ ஸ்ரீ காலபைரவருடைய ஜெயந்தி நாள். திருவடி சூலம் அனைவரும் பார்க்க வேண்டிய ஸ்தலம். செங்கல்பட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியது. அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே இருப்பார். ஸோ அனைவரும் பார்க்க வேண்டிய இடம். ஸோ டிகேஎஸுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் அவருடைய ஜெயந்தி நாள் அன்று வந்து வழிபடக்கூடிய பாக்கியத்தை டிகேஎஸ் பெற்றுள்ளேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், பெருக வையகம். உங்கள் டிகேஎஸ் திருவடி சூலம் செங்கல்பட்டு அருகாமையில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்தலம். ஸோ திருவடி சூலம் ராஜகோபுரம் அனைவரும் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம். ஆனால் பகலில் வந்துட்டு போனால் நல்லது. ஏன்னா அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இடம் காலபைரவர். அது மட்டுமல்லம்மா, இன்றைக்கி ஜெயந்திமா அவருக்கு. ஜெயந்தி விழா சூப்பரான நல்ல டைம் வந்திருக்கீங்க இன்றைக்கி. ஜெயந்தி இன்றைக்கி அவருடைய ஜெயந்தி. ஸ்ரீ பைரவர் வீடு, ஸ்ரீ கால பைரவர், ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயம். பைரவம் அருமையான ஸ்தலம். பைரவர் வீடு பாருங்க. டிகே சொல்ல நுழையிற மேலத்தோட வர வைக்கிறார் பாருங்க. பைரவர் அபிஷேகம் நடக்குது போல இருக்குது உள்ள. அப்படி ஒரு ராயல்.
எங்க பைரவர் கோயிலுக்கா? பைரவர் பைரவர்
ராயல் வரவேற்பு டிகேஎஸுக்கு. இங்கே மட்டும் இல்லை, எல்லா சிவனாலயத்தில் வரும்போதும் அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறும். அம்மா பாருங்கள், என்னம்மா தரிசனம், பார்க்க கோடி வேணும். வா, பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். உள்ளே பாருங்கள், அபிஷேகம் நடக்குது ஐயனுக்கு.